ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா நெய் மீன் குழம்புங்க. நெய் மீன் வந்து கழுவி தண்ணி ஊற்றி இதில் வச்சுருக்குறேங்க. இதை வந்து இந்த நெய் மீன் குழம்பு நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை வந்து எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சஞ்சனா சஞ்சய் விலாக்ஸுங்க, சஞ்சனா சஞ்சய் சேனலுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸுங்க, உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் நெய் மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு மீன் குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேங்க. இதையும் நல்லெண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க நம்ம இந்த குழம்புக்கு. எண்ணெய் ஹீட் ஆகட்டுங்க. நம்ம இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. கட் பண்ணி சரிங்க, நல்லெண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வெந்தயம் போட்டுக்கலாங்க, கடுகு போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு மூணு பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. நீ தம்பி தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க.
தக்காளி வந்து நல்லா கிரேவி மாதிரி வரணுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், புளிங்க நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ புளி தண்ணியும் குழம்பு கூட நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த நெய் மீன் குழம்பு வந்து காரம் புளிப்பெல்லாம் நம்ம பிரியந்தாங்க. நம்ம எந்த அளவுக்கு புளிப்பு காரம் எடுத்துப்போமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஆனால் நெய் மீனுக்கு வந்து இந்த குழம்புக்கு புளிப்பு காரமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கூட்டி வச்சிட்டோங்க குழம்பு. இப்போ வந்து இதை நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் குழம்பு கொதித்து லைட்டாக சுண்டி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு குழம்பு திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காயில் ஒரு ஒரு முடி அரை முடி தேங்காய்ங்க. இதில் வந்து பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க. இது வந்து இந்த குழம்பு கூட சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நீங்கள் இந்த தேங்காய் பூண்டு ஊற்றுனீங்கல்ல, இப்போ அரைச்சி ஊற்றின உடனே இங்கே பாருங்கள் லைட்டாக பபுள்ஸ் வருது. உடனே சூடாக சூடாக தாங்க இருக்கும் குழம்பு, சிம்மில் வைக்காதீங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் நெய் மீன் வந்து கழுவி வச்சுருக்கிறேன். இதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாங்க. லைட்டாக கொதி வருதுங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில், மீடியம் சைஸுங்கிற பாரு, சாரிங்க, மீடியமில் மட்டை வச்சுக்கோங்க தீ மீடியம். மீன் இந்த மீன் பொரிச்சிட்ருக்குறேங்க. இது குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டுடலாங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. ஓகேங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி மூடி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நெய் மீன் குழம்பு ரெடி, மீன் பொரியல் ரெடி. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ மீன் குழம்பு தயாருங்க. நீங்களும் வாங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். ஓகேங்க, பாய்ங்க.